Maars media நேயர்களுக்கும் அன்பர்களுக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கின்றோம்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
எனதுருமை தனுசு ராசி அன்பர்களே, இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு june மாத ராசி பலன். இந்த june மாதம் எப்படிப்பட்ட மாதம்? அற்புதமான மாதமா? நம்ம கவனமா இருக்கணுமா? பரிகாரமா என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம். இதெல்லாம் பத்தி நம்ம தெளிவா பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்களோட பாக்யாதிபதி சூரிய பகவான். அதாவது இந்த சூரிய பகவான் வந்து ஆத்மகாரகன், கிரகங்களின் தலைவன். அவரே வந்து உங்களுக்கு பாக்யாதிபதியா அமைஞ்சது ரொம்ப நல்லது. அதனால தான் தனுசு ராசி அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா உடல் ஆரோக்கியம் நல்லபடியா இருக்கும். எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் சமாளிக்கக்கூடிய ஒரு பக்குவம், அதே மாதிரி தந்தையாரோட ஆதரவு, தந்தையாரோட ஆசீர்வாதம், இதெல்லாம் கண்டிப்பா இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு கிடைக்கும். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா பூர்வீக சொத்துக்கள் கண்டிப்பா கிடைக்கும். ஒரு பிட்டாவது இருக்கும் அவங்களுக்கு, கொஞ்சோண்டு மனையாவது இருக்கும், இல்லையா அந்த பேமெண்ட்டாவது இருக்கும். அவர் அப்பா மூலமா ஒரு பண வரவு கண்டிப்பா இருக்குங்க. அந்த வகையில் இந்த சூரிய பகவான் எங்க இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா பகைவன ரோகஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய ஆறாம் இடத்துல இருக்கிறது ரொம்ப விசேஷம். ஏன்னா உபஜயஸ்தானங்கள்ல அதுவும் ஒன்று. மறைவு ஸ்தானம் அப்படின்னாலும் சூப்பரான ஒரு இடம். அந்த இடத்துல உங்களோட உத்தியோகத்துல மறைமுக எதிர்ப்புகளை முறியடித்து வெற்றி காண்பீர்கள். அதே மாதிரி உடல் ஆரோக்கியம் சிறப்படையும். கடன் சுமை குறைவதற்குண்டான வாய்ப்புகள் கூடி வரும். தொழில் வியாபாரம் சிறப்பாக அமையும். வீடு கட்டும் முயற்சி வெற்றியை கொடுக்கும். பதினைந்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இந்த சூரிய பகவான் எங்க வர்றாருன்னு பார்த்தீங்கன்னா உங்களோட களத்திரஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய ஏழாம் இடத்துக்கு வந்துடுவார். ஏழாம் இடத்துல வந்தாலே வாழ்க்கை துணையோட உடல் ஆரோக்கியத்துல கவனமா இருக்கணும். ஆனா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா குருவோட சேர்ந்து அந்த குரு சூரியன் சேர்ந்தாலே சிவராஜ யோகம் என்ன. அப்ப சிவராஜ யோகத்தை நீங்க முழுமையா அனுபவிக்கணும் அப்படின்னா உடல் ஆரோக்கியத்துல கவனமா இருக்கணும். வாழ்க்கை துணையோட முன்னேற்றத்துக்கு நீங்க கவனமா இருக்கணும். அதெல்லாம் இருந்தாலே ரொம்ப விசேஷம். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா தொழில் வியாபாரத்துல கூட்டாளிகள் ரொம்ப அனுகூலமா இருப்பாங்க. இந்த நேரத்துல பால்யகால சிநேகிதர்கள் ஒரு குழு உங்களை தேடி வரும். அப்படியே ரொம்ப நாள் பழைய நினைவுகள்லாம் உங்களுக்கு அற்புதமா இருக்கும். அதனாலே சந்தோஷமான ஒரு சூழல் உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்குங்க. அடுத்தபடியா ஏழு பத்துக்குடை அதிபதி புதவன். ஏழு பத்துக்குடை அதிபதி புத பகவான் எங்க இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா பகிர்வன ரோகஸ்தானமாக்கி ஆறாம் இடத்துல இருக்கார். உத்தியோகத்தில் கொஞ்சம் பரபரப்பா இருக்கிற மாதிரி தான் இருக்கும். தொழில் வியாபாரத்துலையும் பரபரப்பா இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் ஒரு நாள் தான். இரண்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இந்த புத பகவான் எங்க வராருன்னு பார்த்தீங்கன்னா உங்களை களத்திரஸ்தானத்துக்கு வந்தார். ஏழாம் இடம். ஏழாம் இடத்துல ஆட்சி வேற என்ன இந்த புத பகவான். ஆனா ஏழாம் இடத்துல இருக்கிற இந்த புத பகவான் குருவுடன் இணைந்து ஒரு யோகத்தை கொடுக்க போறார், தசாங்க யோகம். அதே சமயம் இந்த ஏழாம் பார்வை அந்த குருவும் புதனும் உங்களை ஜென்மராசியை பார்க்க போறார். ஏழாம் பார்வை ரொம்ப அற்புதம். அதனால நீங்க எடுக்கிற காரியங்கள்லாம் அற்புதமா இருக்கும். படிக்கிற குழந்தைகளுக்கெல்லாம் ஒரு நல்ல படிப்பு வரும், அற்புதமான ஒரு படிப்பு. எடுக்கிற காரியங்கள் அற்புதமா இருக்கும். அதே மாதிரி எழுத்து மற்றும் அச்சுத்துறையில் இருக்கும் அன்பர்களுக்கு புதிய வாய்ப்புகள் மிளிரும். எல்லா விஷயத்திலுமே ஒரு முன்னேற்றமான பாதை உங்களுக்கு புலப்படும். இருபத்தி இரண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இந்த புத பகவான் எங்க வராருன்னு பார்த்தீங்கன்னா அஷ்டம ராசியான எட்டாம் இடத்துக்கு வந்து மறைவு பெறுகிறார். ஆக்சுவலாக புதனுக்கு மறைவுலாம் கிடையாது, அஸ்தங்கம் உண்டு. என்ன மறைவு அப்படின்னு நம்ம அந்த மறைவு ஸ்தானம் அப்படிங்கிறதுனால இந்த புத பகவான் மறைந்த புதன் நிறைந்த லாபத்தை கண்டிப்பாக கொடுப்பார். நீங்கள் எடுக்கிற காரியங்களில் ஒரு வெற்றி கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்தபடியாக ஆறு பதினொன்று கூடிய அதிபதி சுக்கிர பகவான் அவர் எங்க இருக்க பார்த்தீங்கன்னா பஞ்சமஸ்தானமாகிய ஐந்தாம் இடத்துல இருக்கார். குழந்தைகள் ஆதரவாக இருக்காங்க. ஆன்மீக விஷயங்கள் உங்களுக்கு அற்புதமாக இருக்கு. அதேமாரி திடீர்னு ஆன்மீக பயணங்கள்லாம் அதிகமாக உங்களுக்கு கிடைக்கும். இந்த கோயிலுக்கு போகலாமா, அந்த கோயிலுக்கு போகலாமா, பழைய இது அப்படின்லாம் போயிட்டு வருவீங்க. அதுலேயும் உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சி கண்டிப்பாக இருக்குங்க. உத்தியோகத்திலையும் ஓரளவுக்கு உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும். தொழில் வியாபாரத்திலையும் ஒரு கவனம் இருக்கும். அடுத்தபடியாக லாபம் எப்படி வரணும் அப்படிங்கிறதுக்காகவே அந்த சிந்தனையே உங்களுக்கு பெரிய அளவில் பேசப்படும். சில பேருக்கு விலை உயர்ந்த பொருளை வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கண்டிப்பாக கிடைக்குங்க. இருபத்தி ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இந்த சுக்கிர பகவான் எங்கே வராருன்னு பார்த்தீங்கன்னா பகைருண ரோகஸ்தானம் என்ற ஆறாம் இடத்துக்கு ஆட்சி அமைத்து வரார். ஏன்னா ஆறாம் வீட்டு அதிபதி ஆறாம் இடத்துலேயே ஆட்சி அமைக்கிறார். அப்போ உங்களுக்கு உத்தியோகத்தில் ஒரு பெரிய ஒரு பொசிஷன் கிடைக்கும். அதாவது இது வரைக்கும் சாதாரணமாக இருந்தவங்களுக்கு ஒரு பெரிய மிகப்பெரிய ஒரு பொசிஷன், அதன் மூலமாக ஒரு இன்கம், இந்த மாதிரிலாம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குங்க. புதுசாக வேலை தேடுற குழந்தைகளுக்கு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். கடன் சுமை கண்டிப்பாக குறையும். ஒவ்வொரு விஷயத்திலையும் நுணுக்கமான அறிவு உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்குங்க. அடுத்தபடியாக ராசிநாதனும் சுகாதிபதியுமான குரு பகவான். இந்த குரு பகவான் உங்களுக்கு ராசிநாதன், அதே சமயம் சுகாதிபதி. இந்த சுகத்தை அள்ளி கொடுக்குறவரே இந்த குரு பகவான் தான். ஸோ உங்களுக்கு ராசிநாதனும் அவர் தான். அந்த குரு பகவான் உங்களுக்கு களத்திரஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய ஏழாம் இடத்துக்கு இருக்கார். ஏழாம் இடம் அப்படின்னாலே ரொம்ப விசேஷம். ஏன் அப்படின்னா முதல்ல ஏழாம் பார்வை உங்க ஜென்மராசியை பார்ப்பார். குருவோட பார்வை பெரிய விசேஷம். குரு பார்க்க கோடி நன்மை, அதுவே போதும், பிரமாதம் போங்க. ஏழாம் இடத்துல இருக்கிறனால வாழ்க்கை துணை உங்களுக்கு ரொம்ப அனுகூலமாக இருப்பாங்க. நண்பர்கள் அனுகூலமாக இருப்பாங்க. அதேமாதிரி கூட்டாளிகள், தொழில் வியாபாரத்தில் கூட்டாளிகள் இது வரைக்கும் கொஞ்சம் முறு முறுக்கிக்கிட்டெல்லாம் தெரிஞ்சிருந்தாங்க. அவங்கெல்லாம் இப்போ உங்களுக்காக உங்களோட சப்போர்ட்டுக்காக வருவாங்க. அதேமாதிரி இந்த சக வியாபாரிகள்லாம் உங்களோட ஆலோசனைகளையும் கேட்பாங்க. என்ன நீங்கள் சொன்னால் கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரிலாம். இந்த நேரத்தில் நீங்கள் வீடு, மனை, வாகனம் இதெல்லாம் வாங்க போட்ட திட்டமெல்லாம் வெற்றி அடையும். முக்கியமாக சுபகாரிய தடைகள் விலகும். ரொம்ப நாளாக குழந்தைகளுக்கு கல்யாணம் ஆகலை கல்யாணம் ஆகலைன்னு நினச்சிருந்ததெல்லாம் நல்ல ஒரு வரன் அமையும். டக்குன்னு கல்யாணத்தை முடிச்சிடுவீங்க. அந்த வகையில் குருவோட பார்வைன்னு பார்த்தீங்கன்னா உங்கள் லாபஸ்தானத்தை பார்க்குற ஐந்தாம் பார்வையை. ஸோ லாபம் எந்த அளவுக்கு வரணும், எப்படி வரணும் அப்படின்னு வேலை பார்ப்பீங்க. உத்தியோகத்தில், தொழில் வியாபாரத்தில், உத்தியோகத்தில் என்ன லாபம், உயர்வுகள், அதுக்குண்டான ஒரு வேலைகளெல்லாம் நீங்கள் கண்டிப்பாக செய்வீங்க. அடுத்தபடியாக ஏழாம் பார்வை உங்கள் ஜென்மராசியை பார்க்குற, அதுவே போதும். உடல் ஆரோக்கியம் சிறப்படையும். மனதளவில் இருந்து வந்த வேதனைகள் குறையும். மனது ஆரோக்கியமாக இருப்பதால் உடலும் ஆரோக்கியமாக இருக்கும். அடுத்தபடியாக ஒன்பதாம் பார்வை உங்களோட சகாயஸ்தானத்தை பார்க்கிறார். முயற்சிகள் பலிதமாகும். உடன் பிறப்புகள் வழியில் இருந்து வந்த மனக்கசப்புகள் அகலும். அரசியல்வாதிகள் முன்னேற்றம் அடைவார்கள். இந்த இரண்டு மூன்று குடை அதிபதி சனீஸ்வர பகவான், அதாவது தனவாக்கு குடும்பஸ்தான அதிபதி, சகாயாதிபதி. இந்த சனீஸ்வர பகவான் எங்க இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா சுகஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய நாலாம் இடத்துல இருக்கார். அர்த்தாஷ்டம சனி, அதாவது திருக்கணித பஞ்சாங்கம் அப்படி. அப்ப உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் போது கவனமாக இருக்கணும். இருந்தாலும் சில பேருக்கு நாலாம் இடம் அப்படிங்கிறதுனால சில சொத்து சேர்க்கை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க.
அதேமாரி இந்த சனீஸ்வர பகவானோட பார்வைன்னு பார்த்தீங்கன்னா மூணு பார்வை, மூணு ஏழு பத்து. மூன்றாம் பார்வை உங்களோட பகைருண ரோகஸ்தானத்தை பார்க்குறாரு. ஸோ உத்தியோகத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும், அவ்வளோதான். மற்றபடி ஒன்றும் பெரிய பாதகங்கள்லாம் இருக்காது. அடுத்தபடி ஏழாம் பார்வை உங்களோட ஜீவனஸ்தானத்தை பார்க்குறாரு. ஓரளவுக்கு பரவாயில்லை. ஜீவனத்தில் என்றைக்குமே ஜீவனம் அப்படின்னாலே உத்தியோகம், தொழில் வியாபாரம், அதில் கொஞ்சம் நம்ம கான்சன்ட்ரேஷன் கண்டிப்பாக எப்போவுமே வேணுங்க. அது எந்த கிரகம் எங்கே பார்த்தாலும் சரி, கரெக்டாக. அடுத்த அடுத்தபடியாக பத்தாம் பார்வை உங்களோட ஜென்மராசியை பார்க்குறாரு. கவலைப்பட வேண்டாம். ஏன்னா குருவோட பார்வையும் ஏழாம் பார்வை விழுறதுனால சவாலே சமாளி, வெற்றி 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 அப்படியே போயிட்டே இருப்பீங்க. அடுத்தபடியாக ஐந்து பன்னிரெண்டு கூடிய அதிபதி செவ்வாய். இந்த பஞ்சமாதிபதி விரயாதிபதி உங்க செவ்வாய் பகவான் எங்க இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா அஷ்டம ராசியில இருக்கார். எட்டாம் இடம் அப்படிங்கும்போது நீச்சம் அடைகிறார் கடகராசியில. அதனால ஓரளவுக்கு பரவாயில்ல. ஆனால் குழந்தைகளோட உடல் ஆரோக்கியத்தில் கவனமா இருங்க. மற்றபடி இந்த குழந்தைகளுக்காக சில முக்கியமான வேலைகளெல்லாம் நீங்க கண்டிப்பா செய்வீங்க. இருந்தாலும் எட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இந்த செவ்வாய் பகவான் எங்க வர்றாருன்னு பார்த்தீங்கன்னா உங்களோட பாக்கியஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய ஒன்பதாம் இடத்துக்கு வந்துடுறார். சூரியனோட இடம் ரொம்ப சூப்பர். எடுக்கிற காரியங்கள்லாம் அற்புதமாக இருக்கும். தந்தையார் ஆதரவாக இருப்பார். தந்தை வழி உறவினர்கள் ஆதரவாக இருப்பாங்க. நீங்கள் எடுக்கிற காரியங்கள்லாம் அற்புதமாக இருக்கும். ஒவ்வொரு விஷயத்துலையும் ஒவ்வொரு விஷ இது கற்றுப்பீங்க. இப்படி தான் பண்ணணும், அப்படி தான் பண்ணணும் அப்படின்னு. அதுவே உங்களுக்கு பெரிய பாக்கியம். திடீர் திடீர்னு எதிர்பாராத செலவுகளும் உங்களுக்கு வந்து சேரலாம். வீடு கட்டும் முயற்சி, வாகனம் வாங்கும் முயற்சி உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். அடுத்தபடியாக சாயா கிரகங்கள் என்று அழைக்கப்படக்கூடிய ராகு பகவான் உங்களோட சகாயஸ்தானமாக்கிய மூன்றாம் இடத்துல இருக்கார். குருவோட பார்வையை வாங்குறதுனால உங்களோட முயற்சிகள்ல இருந்து வந்த தடை தாமதங்கள் விலகி முயற்சிகள் வெற்றி அடையும். அதேமாரி அரசியல்வாதிகள்லாம் முன்னேற்றம் அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் அவளுக்கெல்லாம் கண்டிப்பாக கிடைக்கும். ஒரு பெரிய பதவி இல்லைன்னா ஏதாவது ஒரு பொறுப்பு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. வெளியூர் இல்லைன்னா வெளிநாடு போய் படிக்கணும், உத்தியோகம் பார்க்கணும்னு நினைக்கிற குழந்தைகள்லாம் தாராளமாக நீங்கள் முயற்சிகளை மேற்கொண்டீங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக வெற்றிகள் குவியும். அடுத்தபடியாக கேது பகவான் ஞானக்காரகன். இந்த கேது பகவான் எங்கே இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா உங்களோட பாக்கியஸ்தானமாக்கி ஒன்பதாம் இடத்துல இருக்கார். ஒன்பதாம் இடத்துல பார்த்தீங்கன்னா எட்டாம் தேதியிலிருந்து இந்த செவ்வாய் பகவானும் சேர்ந்து விடுறார். செவ்வாய் கேது அப்படிங்கும்போது என்ன ஒன்று, நம்ம எல்லா விஷயத்துலையும் கவனமாக ஒவ்வொரு ஸ்டெப் எடுத்து வச்சோம் அப்படின்னா ரொம்ப நல்லது. இந்த நேரத்தில் தந்தையாரோட உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா ஒரு ஞானம் கிடைக்கும். அதனால கவனமாக இருந்தால் ரொம்ப நல்லது. மற்றபடி பாக்கியங்களை அனுபவிக்கக்கூடிய ஒரு பாக்கியம் கண்டிப்பாக வந்து சேரும். ஆன்மீக விஷயங்கள் உங்களுக்கு அதிகமாகும். அதனால புனித பயணங்கள் ஏற்படுவதற்குண்டான வாய்ப்புகள் அதிகரிக்கும். அதே மாதிரி இந்த குலதெய்வ பிரார்த்தனைகள், நீண்ட நாள் பிரார்த்தனைகள் இதெல்லாம் நிகழ்த்தக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கிறதுனால குடும்பத்தில் ஒரு மகிழ்ச்சி, சந்தோஷம் கண்டிப்பாக நிலைத்திருக்கும். அடுத்தபடியாக பரிகாரம். பரிகாரமாக என்ன பண்ணணும் அப்படின்னா ஓம் ஸ்ரீ சனீஸ்வராய நமக தினந்தோறும் நூற்றி எட்டு தடவை சொல்லுங்க. ஓம் ஸ்ரீ சனீஸ்வராய நமக இதை சொல்லிட்டு நீங்கள் உங்கள் வேலைகளெல்லாம் ரொட்டீன் ஒர்க்கை பண்ணுங்க. அற்புதமான ஒரு மாதமாக உங்களுக்கு அமையும். அடுத்தபடியாக சனிக்கிழமை சனிக்கிழமை நவகிரகங்களில் உள்ள ஆயுள்காரகர் என்று அழைக்கப்படக்கூடிய சனீஸ்வர பகவானிற்கு எள் தீபமேற்றி சனி பகவான் காயத்ரி ஓம் காகத் பஜாய வித்மிகே கட்கஹஸ்தாய திமிகி தன்னோ மந்த பிரச்சோத்யாத் ஒரு பதினோரு தடவை இல்லைன்னா இருபத்தேழு தடவை சொல்லிட்டு எள்ளு விளக்கு போட்டு வாங்கோ. அற்புதமான ஒரு மாற்றங்கள் உங்களுக்கு அற்புதமாக கிடைக்கும். உத்தியோகத்தில், தொழில் வியாபாரத்தில், குடும்பத்தில் இருந்து வந்த குழப்பங்கள், அதேமாரி இந்த சுபகாரிய நிகழ்ச்சிகளில் இருந்த தடைகள் எல்லாமே விலகி உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான தருணத்தை கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த சின்ன பரிகாரம் நீங்கள் பண்ணுறதுனாலே இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு june மாதம் உங்களுக்கு அற்புதமான மாதமாக அமையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.